குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எண்பத்தி எட்டு. இயற்றியவர் ஔவையார். பாடல்: நீர்க்கால் யாத்த நிறையிதழ் குவளை கோடை ஊற்றினும் வாடாதாகும் கவனே அன்ன பூட்டுப் பொருது அசா உமன் எருத்து தொழுகைதொடு நிறைதன்ன முளிசினை பிணக்கும் முன்பு இன்மையின் யானை கைமடித்து உயவும் கானமும் இனியவாம் நும்மோடு வரினே. திணை: பாலை திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவி தலைவனோடு உடன் போவதற்கு சம்மதித்தாள் என்ற செய்தியை தோழி தலைவனிடம் கூறுகிறாள். பாலை நிலத்தின் கொடுமையும் தலைவியின் மென்மையையும் எண்ணி பார்த்த தலைவன் தலைவியோடு உடன் போவதை தவிர்க்க விரும்புகிறான். அதற்கு தோழி உம்மோடு சென்றால் தலைவிக்கு பாலை நிலமும் இனியதாகும் என்று கூறி தலைவனை உடன் போக ஊக்குவிக்கிறாள். பாடல் விளக்கம்: வரிசையாகிய இதழ்களை உடைய குவளை மலர்கள் நீரை தன்னுடைய அடியிலே கட்டி வைத்திருப்பதால் கோடை காற்று வீசினாலும் வாடாமல் இருக்கும். கவனை போன்ற நுகத்தடி பூட்டப்பட்டதால் வருந்தும் உப்பு வணிகர்களின் எருதுகள் இழுத்துச் செல்லும் வண்டிகளை வரிசையாக தொகுத்து நிறுத்தினாற்போல் வழியில் உள்ள உலர்ந்த மரக்கிளைகளை பிலத்திற்கு ஏற்ற வலிமை இல்லாததால் யானை தன் துதிக்கையை மடித்து வருந்துகின்ற காடுகளும் உம்மோடு வந்தால் தலைவிக்கு இனியவை ஆகும். நன்றி.